गणपतये वरवरद सर्वजनं मे वशमानयस्व।
தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சிட்டு வா. ஆ தம்பி தாங்க ஹாப்பி பர்த்டே. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ராமநவமி vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. ராமநவமிக்கு முன்னத்த நாளே வந்து பூரணம் செஞ்சு வச்சுட்டேன். போலி தான் செஞ்சு கொண்டு போகிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். எப்பயுமே நான் பூரணத்தை வந்து ஃபர்ஸ்ட் டேவே செஞ்சுருவேன். ஏன்னா அது பூரணம் செய்கிறதுங்கிறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். அது காலையில் அறுக்க பறக்க நம்மளால் செய்ய முடியாது. டிஃபன் எல்லாம் செய்யணும், சமையல் பண்ணணும். அதனால் இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். அதனால் கா முன்னத்த நாள் ராத்திரியே நான் எப்பயுமே செஞ்சு வச்சுக்கிறது உண்டு, ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு பக்கம் வடக்கல்ல வெல்லத்தை போட்டு அரை கிலோ வெல்லத்தை போட்டு பாகாக கரைச்சிட்டேன். இன்னொரு பக்கம் கால் கிலோ கடலைப்பருப்பு குக்கரில் வேக வச்சுட்டேன். வேக வச்சதை வெல்லத்து கூட கலந்து அதை நல்லா சுண்ட வர்ற வர்ற வரைக்கும் அதை கொதிக்க வைக்கணும். சர்க்கரையையும் ஏலக்காயையும் அரைச்சி இந்த வெல்லத்துக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா இப்போ இது வந்து பார்க்க தண்ணி மாதிரி இருக்குது இல்லையா, இன்னும் ஒரு twenty minutes twenty five minutes வந்து இதை கொதிக்க வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஆயிரும்னு வைங்களேன். அரை மணி நேரம் கழித்து நல்லா சுண்டை வந்துடும். இது போல் வந்துடும். இன்னுமே நல்லா சுண்டை வரணும். அதாவது நம்மளுக்கு நல்லா உருட்டுற பதத்தில் வரணும். உருட்டுற பதத்தில் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் போலி செய்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பூரணம் எப்படி ரெடியா அப்படின்னு பார்க்குறதுக்கு தண்ணியில் கையை நனைச்சி இந்த மாதிரி உருட்டி பார்த்தோன்னா இந்த மாதிரி வரணும். ஸோ ராத்திரி செஞ்சு வச்சதை காலையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். போலி ரெசிபி தெரியாதவங்க நான் ஆல்ரெடி போலிக்கு தனியாக ஒரு ரெசிபி கொடுத்துருக்கேன். அந்த ரெசிபியை போய் பாருங்கள். வீடியோ லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அதை பாய் பாருங்கள், எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். காலையில் பூரணத்தை உருட்டி வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் நாங்கள் வந்து டிஃபனுக்கு பன்னீர் பன்னீர் குழம்பு செஞ்சுருந்தேன் அண்டு சப்பாத்தி. ஸோ டிஃபன் செய்யணும்ல, சப்பாத்தி பன்னீர் குழம்பு, நாகசாய் கோயிலுக்கு போகிறோன்னு போலி வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். டிஃபன் ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் பூரணம் வந்து செஞ்சு வச்சுட்டேன். அதனால் ஈஸியாக இருந்தது. மஞ்சத்தூள் போட்டு கோதுமை மாவு போலி தான் நான் செய்வேன். மஞ்சத்தூள் போட்டு கோதுமை மாவை பிணைஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பூரணத்தை உள்ளே உருட்டிக்கலாம். உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு சும்மா லேசாக ஒரு தேய் தேய்ச்சோம் அப்படின்னா போதும். ஸோ இந்த மாதிரி காலையில் அறக்க பறக்க பார்த்திங்கன்னா டிஃபன் வேலையும் செஞ்சாச்சு. ஒரு பக்கம் சப்பாத்தி போட்டாச்சு, பன்னீர் குழம்பு வச்சாச்சு, இன்னொரு பக்கம் போலி செஞ்சுட்டேன். ஆனால் ரொம்ப கம்மியாக தான் செஞ்சு கொண்டு போனேன். போலியை வந்து நாலாக கட் பண்ணிக்கிட்டேன் நான். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு போலி தான் செஞ்சேன். பன்னெண்டு போலியை வந்து நாலாக கட் பண்ணிட்டேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நாலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் நாற்பது பேர் சாப்பிட்லான்னு வைங்களேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சுது. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் முடியலை. கரெக்டாக நம்ம பாராயணம் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அப்போ ஒரு பாராயணம் ஸ்டார்ட் பண்ண தேர்ட் டேவே எனக்கு ஃபீவர் வந்துருச்சு. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் செய்யலாம் அப்படின்ட்டு ரொம்பலாம் நான் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கவே இல்லை. மஞ்சள் கலர் ட்ரெஸ் வந்து இந்த இந்த டாப்ஸ் நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன். எப்போனா லாஸ்ட் டைம் ஷீரடி போயிட்டு வந்தபோது நெக்ஸ்ட் டைம் ஷீரடி போகும்போது இந்த எல்லோ டாப்ஸ் போடணும் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு டாப்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னு தெரில, இந்த வாட்டி சரி ராமநவமிக்கே நம்ம வந்து போட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். பாபாவுக்கு பிடிச்ச மஞ்சள் கலர் டாப்ஸு, கிட்டத்தட்ட அவருக்கு பிடிச்ச எல்லோ கிடையாது இது. இப்போயும் கொஞ்சம் வேறு கலர் தான். ஆர்டர் போட்டது ஒன்று, வந்தது ஒன்று. சரி இருக்கட்டுமேன்னு வாங்கி வச்சுட்டேன். எப்படியோ ராமநவமிக்குள்ளே நம்ம ரெடி ஆயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பாபா எப்படியாவது கோயிலுக்கு வர வைக்கிறோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். எப்படியோ என்னை கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டுட்டாரு. என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும் மேக்கப் பண்ணுறது குறைக்க மாட்டோம். அதில் ரொம்ப முக்கியமாக லிப்ஸ்டிக்கு நான் போடுறது பான்ஸ் பான்ஸ் பவுடரும் லிப்ஸ்டிக் மட்டும்தான். ஃபங்க்ஷன் நான் மட்டும்தான் ஃபுல் மேக்கப் பண்ணுறது. மற்ற நாள் லிப்ஸ்டிக் போட்டாலே என் முகம் கொஞ்சம் எடுப்பாக தெரியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ எப்படியோ பாபாவுக்கு பிடிச்ச பிடிச்சேன்னு சொல்ல முடியாது, என்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு எல்லோ கலர் சுடிதாரை எடுத்து போட்டுட்டு போலியெல்லாம் வந்து பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு என்னோடய பேக்கில் வச்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். ரொம்ப லேட்டாக மெதுவாக தான் கிளம்புனேன். கிட்டத்தட்ட பத்து மணிக்கு சாவகாசமாக தான் கிளம்புனேன். ஏன்னா அறக்க பறக்க முன்ன மாதிரி கிளம்பி போக முடியலை, நமக்கு உடம்பு முடியலைல்ல. ஸோ மெல்ல கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளானிங்கோட தான் கிளம்புனோம். எனக்கு முன்னாடியே மகிழனும் மதியம் காரில் உட்காந்துட்டாங்க. அதுக்குள்ளே வெளியில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ மொத்தமாக நாங்கள் எல்லாம், நான் அம்மா வரல, நான் குழந்தைங்க ஹஸ்பண்ட் மட்டும்தான் நாங்கள் கிளம்புனோம். அண்ட் ஃபுல்லாக ஒரு பிளானிங்கோட தான் நாங்கள் கிளம்புனோம். மெல்ல போகிறோம், கோயிலுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு பெருசாக நம்ம வந்து அன்னதானத்துக்கெல்லாம் நிற்க வேண்டாம் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட கோயிலில் எப்பயுமே அன்னதானம் சாப்பிட்றதுக்கு மூன்றைலேருந்து நாலு மணி ஆகும். அதுக்கு நம்ம வந்து ஒரு மணிலேருந்து லைனில் நிற்கணும். ஸோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் லைனில் நிற்கணும். அது நம்மளால் இப்போதைக்கு நிற்க முடியாதுன்னு அம்மா வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. அங்கே போய் அன்னதானம் சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்ட்டு லைன்ல எல்லாம் நிற்க வேண்டாம், யாரோ சாப்பிடட்டும், நீங்கள் போய் சாமி கும்பிட்டு சட்டுன்னு கிளம்புற வழியை பாருங்கள், எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம உடம்பு இருக்கிற கண்டிஷனுக்கு இந்த அளவுக்கு நம்ம ரெடியாகி கோயிலுக்கு போய் செஞ்சு கொடுத்துட்டு வர்றதே பெருசு அப்படிங்கிறது தான். ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அதே போல் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். கிளம்பி நேராக கோயிலுக்கு வந்தாச்சு. நாகசாமி கோயிலுக்கு ஆக்சுவலாக நான் வந்து கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு மாதம் ஆகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? எஸ், கடைசியாக நான் வந்தது வந்து தீபாவளிக்கு தான்.
தீபாவளியோடைய காக்கடா ஆரத்திக்கு வந்தது தான். அதுக்கப்புறம் நான் நாகாசாய் கோயிலுக்கு வரவே இல்லை. ஏன்னா அவ்வளோ ரொம்ப ஜரூராக போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு வேலை வந்து ரொம்ப ஸ்பீடாக நடக்க ஆரம்பிச்சிது. அண்ட் ஷிரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து வேகமாக நடக்க ஆரம்பிச்சிது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வீட்டு வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த வேலை இருக்கிறதுனாலேயே பாபா வந்து என்னை வரவே வேண்டாம், நீ வீட்டிலையே இருந்து வீட்டு வேலையை பாரு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. லாஸ்ட்டாக வந்தது தீபாவளிக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் ராமநவமிக்கு தான் நான் போய் அவரை பார்க்குறேன். இடையில காக்கடா ஆரத்திக்கு கூட நான் வரவே இல்லை. எந்த காக்கடா ஆரத்தியும் நான் அட்டன் பண்ணவே இல்லை. இந்த பக்கம் பாபாவையே நான் பார்க்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன தான் நான் கோயிலுக்கு வரலைனாலும் எனக்கு வீட்டு வேலை மட்டும் ரொம்ப அற்புதமாக நடத்தி கொடுத்தாரு பாபா. அதையும் இந்த லாஸ்ட்டு டூ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் அது அவரோட ஸ்பீடுக்கு எங்களால் ஈடு கொடுக்க முடியலை, அவ்வளோ வேகமாக நடத்தி கொடுத்தாரு. அதுக்காக நான் உண்மையாலுமே நன்றி சொல்லியே ஆகணும். வந்தோடனே பாபா பாதத்தில் விழுந்து அழுது நன்றி சொன்னேன்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதே.
இந்த தாமரை பூவும் மாலையும் எனக்கு பாபா கொடுத்தாரு. வந்ததும் பாபா எனக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். பாப்பா வச்சுருக்கிற மல்லிப்பூ இருக்குது இல்லையா, இந்த மல்லிப்பூவும் நானும் தலையில் வச்சுக்கிட்டேன். எனக்கு மாலையும் என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக மஞ்சள் கலர் மாலையும் அண்டு மல்லிப்பூவும் இந்த தாமரை பூவும் கொடுத்தாரு. தாமரை பூ எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, நான் தான் வேண்டுனேன். எனக்கு ஒரு வேண்டுதல் இருந்தது, அதை பாபா கிட்ட கேட்டேன். பாபா இந்த மாதிரி இருக்குது, எனக்கு நீங்கள் தருவீங்க, இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னா எனக்கு தாமரை பூ கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்டதும் பூஜாரி என்ன நினச்சாருன்னு தெரியல, மாலை கொடுக்கும்போது ஒரு தாமரை பூவை உற்சவ மூர்த்தியிலேருந்து ஒரு தாமரை பூவை எடுத்து அந்த மாலை கூட வச்சு எனக்கு சத்சரிதத்தை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு. அந்த தாமரை பூ என் கைக்கு வந்தோடனே பயங்கர சந்தோஷமாயிருச்சு எனக்கு. சரி நம்ம வேண்டுனது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அப்போவே எனக்கு அழுகையும் வந்து பொங்கிட்டு வந்துருச்சு. ஸோ பாபாவுக்கு நன்றி சொல்லி அவர் கொடுத்த மல்லிப்பூவை நானும் பாப்பாவும் தலையில் வச்சுக்கிட்டோம். அண்ட் அங்கேயே இந்த இடத்துல உட்காந்து சத்சரிதம் படிச்சுக்கிட்டேன். லாஸ்ட் டே நாலஞ்சு சாப்டர் எனக்கு பெண்டிங்கில் இருந்தது. ஏன்னா நான் சேஸ் பண்ணி தான் வந்தேன். குரூப் பாராயணத்தில் இருந்தவங்களுக்கு தெரியும், நான் சேஸ் பண்ணி வந்தேன். ஸோ எனக்கு ஒரு அஞ்சு அத்தியாயம் பெண்டிங்கில் இருந்தது. அந்த அஞ்சு அத்தியாயம் இந்த இடத்துல உட்காந்து நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஒன் ஹவர் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணேன். பாபா முன்னாடி உட்காந்து எப்பவும் செய்கிறது தான். கடைசி நாள் அவர் முன்னாடி உட்காந்து சத்சரிதம் படிப்பேன். இங்கே உட்காந்து நான் ப படித்தேன். அவரும் காது குளிர கேட்டார். அண்ட் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெளியில் வந்தோம். இந்த பாபாவுடைய விக்கிரகம் வந்து பிப்ரவரி மாதம் இங்கே ஷீரடி மாதிரியே பிரதிஷ்டை பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நான் இப்போ தான் வந்து பார்க்குறேனே.
வரவே முடியலை என்னால். ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஷிரடி மாதிரியே நாகாசாய் கோயில் வந்து ஒரு சூப்பரான வைப்ரேஷனுங்க. இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் எந்த கோயிலையும் கிடைக்காது. அண்ட் இந்த மாதிரி அவங்க ஆத்மார்த்தமாக பாபாவுக்கு சேவை செய்கிறது வந்து எந்த கோயிலையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளோ வர்ற காசையெல்லாம் அவ்வளோ பக்காவாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்வாங்க பாபாவுக்கு, கோயிலுக்குன்னு. அடுத்தடுத்து அதாவது ஷிரடியில் இருக்கிற மாதிரியே இங்கே பண்ணணும்னு ஆசைப்பட்டு அதே மாதிரில பண்ணுவாங்க பாருங்கள். அவ்வளோ வந்து முழுக்க முழுக்க ஷிரடியோடைய ஆசீர்வாதம் வந்து இங்கே முழுக்க இருக்குது இந்த கோயிலுக்கு. அண்டு இங்கே வந்து இதெல்லாம் பார்த்துட்டு உடனே நான் என்ன பண்ணேன்னா, சத்சரிதம் படித்து முடித்தோடனே போலி கொண்டு வந்தேன் இல்லையா, அந்த போலி கொண்டு வந்த போலியெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் எட்டு மணிக்கு துவங்கின ஹோமம், கோயிலுக்குள்ளே ஹோமம் வச்சு வளர்த்துனாங்க. எட்டு மணிக்கு துவங்கின ஹோமம் வந்து இப்போ பதினொன்றரை மணி வரைக்கும் ஹோமம் வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ நேரம் வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. தம்பி வந்தார், தனுஷ் தம்பி கோயிலுக்கு வந்தார். ஸோ அவருக்கு போலினா ரொம்ப பிடிக்கும்னு அவளுக்கு அவருக்கு மட்டும் முழுசாக ஒரு போலி கொண்டு வந்திருந்தேன், பிக்காமல் கொண்டு வந்திருந்தேன், கட் பண்ணாத போலி. அவருக்காக முழு போலி கொடுத்தேன். அண்ட் அன்னைக்கு ராமநவமி அன்னைக்கு தம்பிக்கு வந்து பர்த்டே. அவர் அப்போ தான் சொன்னார் இன்னைக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னன்னு தெரியல, எனக்கு சத்சரிதம் படிக்கும் போதே பாபா உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு கொடுத்துக்கிட்டே இருந்தார், அவனுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது, கண்டிப்பாக இவர் ஏதாவது கேட்டிருப்பாரு, நம்ம ஒரு கிஃப்ட் வாங்கி தரலாம் தம்பிக்குன்னு சொல்லிட்டு கடையில் வந்து பாபாவோட விக்கிரகம் நிறையா பார்த்தேன். பார்த்ததுல எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. அண்ட் என் ஹஸ்பண்டுக்கும் இது பிடிச்சது. சரின்னு இதை வாங்கி நான் பேக் பண்ணி சர்ப்ரைஸாக தம்பிக்கு வந்து கிஃப்ட் பண்ணிட்டோம் கோயில்லையே. வாங்கினதும் அவர் ரொம்ப ஷாக் ஆகி அந்த கொஞ்சம் கண் கலங்கிட்டார். என்னென்னா அவர் அப்படி தான் வேண்டுனாராம் பாபா கிட்ட, என் பர்த்டேக்கு நீங்கள் ஏதாவது எனக்கு பொருளாக ஏதாவது கொடுக்கணும் இந்த வாட்டி அப்படின்னு நான் வேண்டுனேங்க்கா, அதே போல் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கிஃப்ட்.
ஐயோ, thanks
open பண்ணி பாருங்க.
தேங்க்யூக்கா. அக்கா, சத்தியமா நான் கேட்டேன்க்கா பாபா கிட்ட, இந்த வருஷம் எனக்கு ஏதாவது பொருளா வேணும் பாபா, நீங்க கொடுங்கன்ட்டு.
நல்லா இருக்கா? ஆ ஆ
எதிர்பார்க்கலக்கா. ஐயோ, அழகா இருக்காரு. Thank you.
நல்லா இருக்காரா? ஓகே. ஸோ எப்படியோ பாபா வந்து ஒவ்வொருத்தரோட ஆசையும் கண்டிப்பாக இன்னொரு பக்தர் மூலமாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிறதுக்கு இன்னும் எத்தனை உதாரணம் சொன்னாலும் பத்தாது. அது போல தான். ஸோ நான் வந்து அப்போ தான் தம்பிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், அன்னதானம் சாப்பிட்ற ஐடியா இல்லை தம்பி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். கோயிலேருந்து அப்படி வெறுங்கையோட பாபா அனுப்பிடுவாரா, சாப்பிடாம எங்கள் என்னை போக விட்டுருவாரா? யாருன்னே தெரியாத ஒருத்தர் திடீர்னு கொண்டு வந்து நெய் பொங்கலுங்க, சர்க்கரை பொங்கலை கொண்டு வந்து இந்தாம்மா இதை சாப்பிடு அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாயிருச்சு எங்களுக்கு. என்னன்னா, எதுவுமே சாப்பிடாம நீ ஏன் போற, எனக்காக போலி செஞ்சு கொண்டு வந்தேல, அன்னதானமும் சாப்பிட மாட்டேன், உனக்கு முடியல அப்படின்னு கிளம்புறேன்னு சொல்கிற, அது எப்படி உன்னை வெறும் வயித்தோட நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு அங்கிள் கொண்டு வந்து பாபா அந்த அங்கிள் ரூபத்தில் வந்து எனக்கு சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு போயிட்டாரு. சந்தோஷமாக வாங்கி அந்த சக்கரை பொங்கலை நான், தம்பி, குழந்தைங்க, ஹஸ்பண்ட் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலேருந்து கிளம்புனோன்னா பார்த்துக்கோங்களேன். பாபாவை பொறுத்த வரைக்கும் நான் ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்கேன், அவரை நோக்கி ஒரு எட்டு எடுத்து வச்சோன்னா அவர் பத்தடி எடுத்து வைப்பார். நான் போலி செஞ்சு கொண்டு வந்தேன், என்னை பட்னியாக அவர் அனுப்பலை. பதிலுக்கு யாரோ ஒருத்தர் மூலமா எனக்கு சக்கரை பொங்கல் கொடுத்து தான் அனுப்புனார். அண்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா நாகசாய் கோயிலுடைய வரலாறு, அதாவது மகிமை, வரலாறு கிடையாது மகிமைன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு ஐம்பது ரூபாய்க்கு ராமநவமி ஸ்பெஷலுக்காக இந்த புக்கை வந்து அச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த ஐம்பது ரூபாய்க்கு ஒரு புக்கு வந்து இங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்ததும் சரி வாங்கி படித்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கை வாங்கிக்கிட்டேன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. கூடவே ராமருடைய ஃபோட்டோ ஒன்று வந்து இது கூட கொடுத்தாங்க. சந்தோஷமாக போச்சு. நான் இன்னும் இந்த புக்கை படிக்கலைங்க, இனிமேல் தான் படிக்கணும். வாங்கிட்டு மட்டும் வந்துட்டேன். ஸோ கோயிலேருந்து எப்பயுமே இன்ன வரைக்கும் நான் அன்னதானம் சாப்பிடாம கிளம்புனதே இல்லை. எப்போ வந்தாலும் அன்னதானம் சாப்பிட்டு தான் போவேன். இந்த வாட்டி வந்து முடிவு பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து சாப்பிட வேண்டான்னு போனால் கோயிலில் யாருமே பிரசாதம் கொடுக்கல. ஏன்னா அன்னதானம் எப்போவுமே நாகசாய் கோயிலில் பிரசாதம் தருவாங்க. ஆனால் அன்னதானங்கிறனால தொன்னையில் பிரசாதம் கொடுக்கல. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து யாருன்னே தெரியாதவர் தேடி கொண்டு வந்து என் கையில் சக்கரை பொங்கலை கொடுத்து இதை சாப்பிடு அப்படின்னு கொடுக்கும்போது ஆசீர்வாதம் அப்படி அள்ளி தெளித்த மாதிரி இருந்தது. கோயிலேருந்து கிளம்பிட்டோம். வெளியில் போய் மத்தியானம் போல் குஜ குஜராத்தி தாலி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒரு குஜராத்தி ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனார். எனக்கு குஜராத்தி மீல்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும், தாலி மீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த தாலி மீல்ஸை வாங்கி சாப்பிட்டு அப்படியே நேராக ப்ரூக்ஃபீல்டு போயிட்டோம். ப்ரூக்ஃபீல்டுக்குன்னு வந்து குழந்தைங்க ரொம்ப நாளாக எங்கேயுமே கூட்டு போகல நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீட்டு வேலையில் ரொம்ப பிஸி ஆகிட்டோம். ரொம்ப அறக்க பறக்க அதுலேயே இருந்ததுனால இவங்களையும் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலைன்னு இங்கே ப்ரூக்ஃபீல்டுக்கு வந்துட்டோம். கோயிலேருந்து நேராக ப்ரூக்ஃபீல்டு ரொம்ப பக்கம், நாகசாய் கோயிலுக்கு ரொம்ப பக்கம். ஸோ ப்ரூக்ஃபீல்டுக்கு வந்து வீடியோ கேம்ஸ் எல்லாம் மகிழனையும் மதியையும் விளையாட வச்சோம். அவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால் சந்தோஷமாக நல்லா பழகுனாங்க, நல்லா விளையாண்டாங்க. ஒரு மூணு மணி போல் நாங்கள் மூணு மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தோம். அவங்கள நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாட வச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். குரூப்பில் இந்த வருஷம் ராமநவமிக்காக பாராயணம் நம்ம தொடங்கி நிறைய பேருக்கு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாருமே படிச்சிங்க பாருங்கள். அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை நான் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஃபீவர் வந்து எங்கே நம்ம ராமநவமிக்கு கோயிலுக்கு போக முடியாமல் போயிருமோ, சத்சங்கம் படிக்க முடியாமல் போயிருமோன்னு நான் நினச்சேனாலும் பாபா என்னை விடவே இல்லை. அவளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் எனக்கு இருந்ததுங்கிறது என்னால் சத்சரிதம் படிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறதுல எனக்கு தெரிஞ்சுது. முன்னத்த நாள் என்னை ரெடி பண்ணி என் கையால் போலி செஞ்சு வாங்கி என்னை கோயிலுக்கும் வர வச்சாரு பாருங்க. இவ்வளோ தூரம் வர வச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக மொத்தம் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது, எதுவுமே தடைப்பட்டு போகலை. இத்தனை வருஷத்தில் ஒரு வருஷம் கூட எனக்கு ராமநவமியோ குரு பூர்ணிமாவோ தடைப்பட்டு போனதே இல்லைங்க. எப்படியும் என்னை கோயிலுக்கு வர வச்சிருவாரு. அதே போல தான் இந்த வருஷமும் என்னை வர வச்சுட்டாரு. ஸோ இப்படி தான் எனக்கு ராமநவமி நல்லபடியாக போச்சு. உங்கள் எல்லாருக்கும் ராமநவமி எப்படி போச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் போ சொல்லுங்கள். நல்லபடியாக போயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா குரூப்பில் நிறைய பேர் ரொம்ப உத்வேகமாக எனக்கு மெசேஜ் போட்டிருந்தீங்க. உங்களால் தான் பாராயணம் நல்லபடியாக பண்ணோம், இந்த மாதிரி இத்தனை வருஷத்தில் நாங்கள் பண்ணதே இல்லை, பாராயணம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு எக்கச்சக்கமான ரிவ்யூஸ் வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிச்சயமாக நம்ம இது போல் தொடர்ந்து பயணிக்கலாம், தொடர்ந்து பாராயணம் பண்ணலாம். நிறைய பேர் இதை சொல்லிக்கிட்டே வந்தீங்க, கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு. கண்டிப்பாக நம்ம பண்ணலாம், பாபாவுடைய ஆசீர்வாதத்தையும் பெறலாம்.
ஸோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.